வணக்கம், என்னுடைய பெயர் திருலோகச்சந்திரன். நான் ஒரு மலையேற்றம் பயிற்சியாளர் மற்றும் மலையேறும் வீரர். கடந்த 30 வருஷமாக இந்த மலையேற்றம் பயிற்சியில் இருக்கேன். இப்பொழுது நானும் என் மகள் சாருமதியும் ரஷ்யாவில் உள்ள மவுண்ட் எல்பிரஸ் என்ற சிகரத்தை 5642 மீட்டர் உயரத்தை ஏறி சாதனை படைச்சு வந்திருக்கோம். இது என்ன சாதனைன்னா, அப்பா மகள் மலையேற்ற சாதனை. இது எங்களுடைய மூணாவது பயணம். முதல்ல வந்து ருத்ரகிரியா ஏறணும், அப்புறம் மவுண்ட் கிளிமஞ்சரோ ஏறணும், இப்போ மவுண்ட் எல்பிரஸ் ஏறிருக்கோம். எங்களுடைய நோக்கம் என்னென்னா, இந்த 7 கான்டினென்ட் சொல்லக்கூடிய ஒவ்வொரு கண்டத்தில் இருக்கிற உயர்ந்த சிகரத்தை ஏறுறது. அதில் 2 சிகரத்தை முடிச்சிட்டோம். அடுத்து வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கொஷிஷிமா சிகரத்தை ஏற இருக்கோம். இதுக்கு வந்து பெரும் உதவியாக இருக்கிறது நம்ம தமிழ்நாடு அரசு. உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து இப்போ நிறைய மோட்டிவேட் பண்ணுற நீங்கள் பார்த்துருக்கலாம். முத்தமிழ்ச்செல்வி அவர்கள் என்னுடைய மாணவி தான். அவங்க வந்து முதல் பெண்மணியாக எவரெஸ்ட் ஏறி சாதனை பண்ணியிருக்காங்க. அதுக்கு தமிழக அரசு நல்லா உதவி பண்ணி மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க. அவங்களும் பல கண்டங்கள்லாம் ஏறி இருக்காங்க, 5 கண்டங்கள் ஏறிட்டாங்க. அடுத்தது வந்து நௌஷின் பானுன்ற ஒரு பெண், அவங்களும் என்னுடைய ஸ்டூடெண்ட் தான். அவங்க வந்து மவுண்டன் மேரத்தான், தென்சிங் ஹிலாரி எவரெஸ்ட் மேரத்தானில் ஓடி சாதனை பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து இப்போ என் மகளுக்கு இப்போ பயிற்சி கொடுத்துட்ருக்கேன். அவங்களும் வந்து அடுத்த இன்னும் 2 ஏறிட்டாங்க, இன்னும் 5 கண்டங்களுள்ள சிகரத்தை ஏற போகிறாங்க. அதுக்கு கவர்மெண்ட், தமிழ்நாடு அரசு, விளையாட்டுத்துறை ஆணையம் எங்களுக்கு உதவினா நிச்சயம் இந்த சாதனை பற்றி நிறைய எங்கள் மகள், என் மகன் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு இந்த மலையேற்ற சாதனை செய்வதற்கு நான் கண்டிப்பாக உதவி பண்ணுவேன். ரொம்ப நன்றி.